Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். தவெக தேர்தலில் போட்டியிடுற சின்னத்தை தேர்வு செய்யற பணிகள்ல ரொம்பவே மும்முரமா இருக்காங்க அப்படின்னு தவெக வட்டாரங்கள்ல வந்து தெரிவிக்கிறாங்க. ஒரு கட்சிக்கு வந்து சின்னம்ங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு தமிழக அரசியல் வரலாறை எடுத்து பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும். அதாவது அந்த சின்னம் எந்த கட்சியோட கூட்டணியில இருக்கு அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனா அந்த சின்னத்தை பார்த்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. இவங்க இவங்களோட கொள்கை எதிரியா, இவங்களோட கூட்டணி எதிரியா, அந்த மாதிரி எல்லாம் இல்ல. உதயசூரியனா ரெட்டலையா, மக்கள் நேரடியா அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போற அளவுக்கு அவ்வளவு மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த சின்னத்தை தான் இப்ப தவெகவினர் வந்து தேர்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப கவனமா விஜய் இருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. ஏன்னா கடந்த காலங்கள்ல கூட திருமாவளவன் அவர்கள் கடைசி நேரம் வரைக்கும் அவருக்கு சின்னம் கொடுக்காம இருந்த போது தேர்தல் ஆணையம் வந்து எங்களை வந்து வஞ்சிக்கிறாங்க, இன்ன வரைக்கும் சின்னம் கொடுக்கலன்னா நாங்க எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பானை சின்னம் கொடுக்கப்பட்டது. அந்த சின்னத்தை அவரு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, அதனுடைய இருக்கிற ஸ்ட்ரகிளை வந்து ரியல் டைமா நாம கண் கூட நாம வந்து பார்த்தோம். ஸோ அப்படி அப்படி தேர்தல் நெருக்கத்துல ஒரு சின்னம் கொடுக்கப்படும் போது அதை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்கறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய சவாலான காரியம் தான். பட் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கல் வேர்ல்ட்ல வந்து அது ரொம்ப எளிமை அப்படின்ற ஒரு வாதத்தையும் வந்து வைக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில தான் தேர்தல் ஆணையத்திலிருந்து நூத்தி தொண்ணூறு சிம்பல் அடங்கிய அந்த பட்டியலை வந்து தவெக நிர்வாகிகள் வந்து வாங்கியிருக்காங்க. அதுல இருந்து ஒரு சின்னத்தை தான் வந்து தவெகவுடைய சின்னமா வந்து விஜய் வந்து டிக் பண்ண போறாரு. இந்த நூத்தி தொண்ணூறு பட்டியல இருந்து தான் ஒரு சின்னத்தை வந்து எடுக்க முடியும். வெளியில இருந்தெல்லாம் நீங்க எந்த சின்னத்தையும் எடுக்க முடியாது. உதாரணத்துக்கு இப்போ யானை, லைட்டு, அதுக்கப்புறம் வந்து தொப்பி, அதுக்கப்புறம் சீப்பு, அதுக்கப்புறம் வந்து பழைய ஹார்மோனியம், அதுக்கப்புறம் வந்து டிவி பெட்டி, இந்த மாதிரி இந்த மாதிரியான பல சின்னங்கள் அடங்கிய பட்டியல் இருக்கும். அதுல இந்த ஃபிளேம் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இருக்கும். இப்ப எல்லா தவெக தரப்புல நம்ம விசாரிக்கும் போது இந்த ஜனநாயகன் படத்துல அந்த ஃபிளேம் வச்சு ஒரு இது வந்து ஒரு பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறி இருக்கு. அதை தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராகவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த விஜய் வந்து அந்த அந்த தீபம் ஏற்றிட்டு போற அந்த ஃபிளேம் அந்த சின்னத்தை தான் வந்து தேர்வு செய்ய போறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா பொதுவா ஒரு சின்னத்தை வந்து தேர்வு செய்யப்படும் போது ரொம்ப எளிமையா இருக்கிற மாதிரி தான் வந்து அந்த சின்னத்தை தேர்வு செய்வாங்க. அதாவது நீங்க வந்து நார்மலா ஒரு ஃபிளக்ஸ்ல பார்க்கும்போது ஈஸியா புரியணும். நீங்க ஒரு கையில காட்டும் போதோ, இப்ப நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கலைஞர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், உதயசூரியனா இப்படி காட்டுவாங்க, ரெட்டலைனா இப்படி காட்டினா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு சின்னத்தை வந்து மக்கள் கிட்ட சேர்க்கணும். சுவர் கீழே இருக்கிற பகுதி கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள்லாம் சுவர்ல வந்து அந்த சின்னத்தை ரொம்ப எளிமையா வரைகிற மாதிரி, அதுக்குன்னு சிரத்தை எடுத்து வரையாத மாதிரி மக்கள் கிட்ட ரொம்ப எளிமையா இருக்கிற மாதிரியான விஷயங்களுக்கு தான் அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுப்பாங்க. இதுல நிறைய பட்டியல அந்த ஃபிளேம் ஒருவேளை விஜய் பிக் பண்றாரா அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு. இந்த சின்னத்துக்கு வந்து நீங்க இப்ப வரக்க நவம்பர் மாசத்துல இருந்து வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். நவம்பர் மாசத்துல இருந்து தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இப்போ ஒரே சின்னத்துக்கு நிறைய பேர் அப்ளை பண்றாங்க, நிறைய பேர் அந்த சின்னம் வேணும் கேட்கறாங்க அப்படின்னா யார் ஃபர்ஸ்ட் அந்த சின்னம் கோரி பெட்டிஷனை ஃபைல் பண்றாங்களோ அந்த டேட் யாரது முந்து முதல்ல இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த சின்னம் வந்து கொடுக்கப்படும். இதுக்கு உதாரணம் கடந்த தேர்தலில் நம்ம நாம் தமிழருடைய அந்த கரும்பு விவசாய சின்னத்தை பார்த்தோம். சீமான் அவர்கள் வந்து கொஞ்சம் தாமதமா வந்து அந்த சின்னத்தை வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாரதிய ஐக்கிய ஜனதா கட்சி அப்படின்ற ஒரு ஒரு கட்சி வந்து ஒரு சின்ன கட்சி தான், அவங்க அந்த சின்னத்தை கோரி முன்னாடி போட்டதுனால அவங்களுக்கு அந்த சின்னம் வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையா மாறிச்சு. அதுக்கப்புறம் இவங்க மைக் சின்னம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. மைக்கை வாங்கி இவங்க வந்து தேர்தலில் நின்னாங்க. அதனால யார் முன் நம்ம ஒரு சின்னம் வேணும் அப்படின்னா அந்த தே அந்த வேணும் முன்னாடியே அப்ளை பண்ணிடணும். ஒருவேளை நிறைய பேர் அந்த சின்னத்தை கேட்டாங்கன்னா சீனியாரிட்டி அடிப்படையில அந்த சின்னம் வந்து வழங்கப்படும். ஸோ இதுதான் நடைமுறை. இதுல தாவேகாவினர் வந்து ஒரு மூணு நாலு சிம்பிளை வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதுல எந்த சின்னத்தை விஜய் டிக் பண்ண போறாரு, அந்த நூத்தி தொண்ணூறு பட்டியல்ல இருந்து விஜயோட சாய்ஸ் எதுவா இருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா கவனிக்க வேண்டியது இருக்கு. அதுக்கான வேலைகளும் அவங்க ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அடுத்த மாதம் விஜயோடைய பிறந்த நாள் வர இருக்கிற நிலையில இதுதான் நம்ம சிம்பிளை நாங்க அப்ளை பண்ண போறோம் அப்படின்னு சில சிம்பிளை நமக்கு அறிமுகப்படுத்துறதுக்கும் தாவேகாவினர் வந்து தயாரா இருக்கிறதா நமக்கு தகவல்கள் கிடைக்குது. ஸோ விஜய் எந்த சின்னத்தை டிக் பண்றாரு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.